ஓம் நம சிவாய.
சாதுக்கள் ஒற்றுமை, சாதுக்கள் ஒற்றுமை. அண்ணாமலையார் புகழ், அண்ணாமலையார் புகழ். சாதுக்கள் ஒற்றுமை, சாதுக்கள் ஒற்றுமை. அண்ணாமலையார் புகழ், அண்ணாமலையார் புகழ், அண்ணாமலையார் புகழ். வேண்டும் வேண்டும் சாதுகளுக்கு நல வாரியம் வேண்டும். வேண்டும் வேண்டும் சாதுகளுக்கு நல வாரியம் வேண்டும். வேண்டும் வேண்டும் சாதுகளுக்கு நல வாரியம் வேண்டும். தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, மாநில அரசே, மாநில அரசே, மாநில அரசே, மாநில அரசே, எங்களுக்கு கண் திற, எங்களுக்கு கண் திற. மாநில அரசே, மாநில அரசே, எங்களுக்கு கண் திற. குரல் கொடுப்போம், குரல் கொடுப்போம், தொடர்ந்து குரல் கொடுப்போம், தொடர்ந்து குரல் கொடுப்போம். ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், சாதுக்கள் ஓய மாட்டோம். சாது மிரண்டால், சாது மிரண்டால் காடு கொள்ளாது, காடு கொள்ளாது. சாது மிரண்டால் காடு கொள்ளாது. மத்திய அரசே, மத்திய அரசே, மத்திய அரசே, மத்திய அரசே, சாதுக்களுக்கு செவி கொடு, சாதுகளுக்கு செவி கொடு. பிச்சை எடுக்க தொழிலல்ல, பிச்சை எடுக்கும் தொழிலல்ல. உலகை காக்கும் சாதுக்கள், உலகை காக்கும் சாதுக்கள். அனைவரும் பிரார்த்தனை செய்வோம், அனைவருக்காகவும் பிரார்த்தனை செய்வோம், அனைவருக்காகவும் பிரார்த்தனை செய்வோம். சாதுக்கள் நல வாரியம் வேண்டும், வேண்டும். சாதுக்கள் நல வாரியம் வேண்டும், வேண்டும். உண்மை சாதுகளுக்கு, உண்மை சாதுகளுக்கு குரல் கொடுத்தே தீருவோம். குரல் கொடுத்தே தீருவோம். நாங்கள் கடவுளின் வழிகாட்டுதலாக இங்கே மற்ற மனிதர்களுக்கு உதாரணமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தவம் செய்கின்றோம், தவம் செய்கின்றோம். எங்கள் தவன் பலனாக அண்ணாமலையார் உங்களுடைய செவிகளை சேர்த்து எங்களுக்கு நலவாரியம் தருவார். எனவே அண்ணாமலையார் வாழ்க வாழ்க, அருணாச்சலம் வாழ்க வாழ்க, சாதுக்கள் ஒற்றுமை வாழ்க வாழ்க. சர்வமும் சிவார்ப்பணம், சர்வமும் சிவார்ப்பணம்.